Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரவணன் இருந்துட்டு மயில் அடுக்கடுக்காக பொய் சொல்கிறதுனால ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்காரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராமல் இருக்காரு. நம்ம பாண்டியன் இருந்துட்டு சரவணுக்கு ஃபோன் பண்ணி ஏன்டா இன்னும் வீட்டுக்கு வராமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதோ வந்துட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வீட்டுக்கு வராரு. வந்த உடனேயே ரூமுக்கும் போயிடுறாரு சாப்பிடாமே. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு மாமா நமக்கு குழந்தை உண்டாயிருக்குன்னு நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், ஆனா இப்போ இல்லைன்னு ஆயிடுச்சு மாமா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. நம்ம சரவணன் இருந்துட்டு சீ கையெடு, உங்க குடும்பத்துக்கும் உனக்கும் பொய் சொல்றதுன்னா அவ்வளோ இஷ்டமா, இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு எந்த பொய் சொன்ன பொய் சொன்னிருந்தாலும் ஓகே, ஆனா இந்த விஷயத்துல உனக்கு பொய் சொல்லணும்னு எப்படி தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நம்ம மயிலை கத்தி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, உங்களை மாதிரியே தான் நானும் ஏமாந்து நிக்கிறேன் இப்போ, நான் சத்தியமா அந்த கிட்டுல ரெண்டு ரெண்டு கோடு வந்துச்சு, அதனாலதான் உங்களுக்கு பிரெக்னண்டா இருக்குன்னு சொன்னேன், எனக்கு டேட்டும் தள்ளி போச்சு, அதனாலதான் மாமா இப்படி எல்லாம் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் இருந்துட்டு சரவணனை வந்து சமாதானப்படுத்துறாங்க. ஆனா நம்ம சரவணன் இருந்துட்டு இங்க பாருடி, இனிமே என் கூட பேசவே பேசாத, இந்த நாலு செவத்துக்குள்ள நீ யாரோ நான் யாரோ, வெளியே போனாதான் நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டியா நடிக்கிறோம் அவ்வளவுதான், ஆஹ் அதுவும் என்னோட குடும்பத்துக்காக மட்டும்தான் உன்னை உன்னை இந்த வீட்டுல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் கிட்ட பயங்கரமா சத்தம் போட்டுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு என்னடா சத்தம், வாட சாப்பிட வருவேன்னு சொல்லிட்டு சரவணனை கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, சரவணன் வேற வழியே தெரியாம சாப்பிடவும் வராங்க. அதுக்கப்புறம் மயிலும் பின்னாடியே வராங்க. ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில இருந்துட்டு நம்ம பாண்டியன் வந்து கடைக்கு போலான்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டு கிளம்புறாரு. கிளம்பின உடனே நம்ம சக்திவேல் பாண்டியனை பாத்துறாங்க. பார்த்த உடனே நம்ம சக்திவேல் இருந்துட்டு பையனுக்கு கல்யாணமே ஆகாதுன்னு சொன்னாங்க, இப்போ குழந்தைய உண்டாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லா மெச்சிட்டு தெரிஞ்சியேடா, இப்ப பாருடா உனக்கு கொழ உங்க வீட்டுல குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியனை வெறுப்பேத்துற மாதிரி நம்ம சக்திவேல் பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருங்கன்னு தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்திவேல் கிட்ட சொல்லவும் நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்க பாருடி, அவங்ககிட்ட எல்லாம் நீ எதுக்கு பேசிட்டு இருக்க, அவன் தான் தேவையில்லாத பேசிட்டு இருக்கான்னு தெரியுது இல்ல, எதுக்காக அவங்ககிட்ட பேச்சு கொடுக்குற நீ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் இருந்துட்டு கோமதியை திட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சக்திவேல் இருந்துட்டு பே பேசக்கூடாததெல்லாம் நிறைய பேசிட்டே இருக்காரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாரு. இங்க பாருடா உனக்கு இதுக்கு மேல மரியாதையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாரு. பாண்டியன் கத்துறதை பார்த்துட்டு நம்ம சக்திவேல் இருந்துட்டு இன்னும் பேச ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு வீட்டுக்கும் தகராறு ஏற்பட்டுருது. அதுக்கப்புறம் செம்ம சண்டையா ஆக போகுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜு இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நீங்க சண்டை போடாதீங்க, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ராஜு ஒரு பக்கம் கத்தவும் கோமதி இருந்துட்டு பாண்டியனை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாங்க. கூட்டு வந்த உடனேயே நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு மயில உள்ள கூட்டு போய் எல்லா பிரச்சனையும் உன்னால தாண்டி, இங்க பாத்தியா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு, எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னு பாத்தியா, இதெல்லாம் நடக்க நடக்கணும்னு உனக்கு தெரியாதா, எதுக்காக இவ்வளோ பெரிய பொய்ய சொன்ன, நீ பொய் சொன்னதுனால தானே இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம மயில பிடிச்சி கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, உங்களுக்கும் உங்களை மாதிரி தான் எனக்கும் எவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். நீங்க சும்மா பொய் சொன்ன பொய் சொன்னேன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. நான் செக் பண்ணப்போ நான் ஒரு அம்மாவும் ஆக போறேன்னு நினைச்சு நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன்னு உங்களுக்கு தெரியுமா? திரும்ப திரும்ப நீங்க அதவே சொல்லிட்டே இருக்கீங்க, நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னு. நான் க சத்தியமா அந்த மாதிரி பொய்யை நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில இருந்துட்டு ரொம்பவே கோவமா நம்ம சரவணன் கிட்ட பேசவும், சரவணன் இருந்துட்டு இங்க பாரு, நீ கோவமா பேசுறதுனால நீ பண்ணது ஒன்றும் தப்பு இல்லைன்னு ஆயிடாது சரியா? நீ என்னதான் சொன்னாலையும் பண்ணாலையும் நீ பண்ணது தப்பு தப்பு தாண்டி. நீ இனிமே என் கூட பேசவே பேசாதடி. நீ வந்து என் முன்னாடி நின்றனா வச்சுக்கோ, அவ்வளவுதான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில பயங்கரமா திட்டிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு சரவணன் சரவணன் சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் இருந்துட்டு என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.